வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். 14ஆம் பகுதி. நிலைமையை கேள்விப்பட்ட அப்பாவின் முகம் ஆத்திரத்தில் ஜிவ்வென்று சிவந்தது. அம்மா ஒப்பாரி வைத்து அழவை ஆரம்பித்து விட்டாள். கிளிய வளர்த்து பூனை கையில் கொடுத்த கதையா இருக்கே. தவமா தவம் இருந்து பெத்த மகளாச்சே. நல்ல குடும்பம்னு நினச்சி தானே பொண்ணை கொடுத்தோம். இப்படி சீரழிஞ்சு போச்சே. இப்படி ஒரு குணமுள்ள உங்களோட பையனுக்கு ஏமா ஓரான் வீட்டு பொண்ணை அறுக்க வைக்கிறீங்க? எதுக்கு? என் பொண்ணு தான் உங்களுக்கு கிடைச்சாளா? தோ விசாலாச்சி, சும்மா இரு. என்ன ஆயிடுச்சு இப்போ? நல்லவன் கெட்டவனை ஆறுதும் கெட்டவன் நல்லவனை ஆறத்துக்கும் ரொம்ப நேரம் ஆயிடாது. வரட்டும், என்ன குறைன்னு கேட்போம். நம்ம பேரில் இருந்தால் பொண்ணை பெத்த பாவத்துக்கு காலில் விழுந்து வாழ வைக்கலாம். வேற என்ன பண்ணுறது? பொம்பளை பிள்ளைய பெத்துட்டோம் இல்லையா? என் மவங்கிறதுக்காக நான் எதுவும் சொல்லலையா? அவன் உங்கள் மருமகன். நீங்கள் எந்த முடிவு வேணும்னாலும் எடுங்க. பாலில் விஷம் கலந்த மாதிரி அவனை எவனோ கெடுத்துட்டான். இல்லைனா தங்கமாக இருந்தவனாச்சே. என் மாமியார் புலம்பினார். யார் பக்கம் பேசுவதென்று புரியாமல் நான் திகைத்து நின்று கொண்டிருந்தேன். அவன் அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இவன் பிள்ளைய பெத்த பிறகுதான் இப்படி பண்றான். எங்க போய் இந்த அநியாயத்தை சொல்றது? ஆமா, இப்ப துரை எங்க போயிருக்காருமா? வருவாரா? அப்பா சந்தேகத்துடன் கேட்டார். இதற்கு விடை எங்களுக்கு தெரிந்திருந்தால் திருத்தி இருக்க முடியுமே. மீண்டும் தேடும் படலம் ஆரம்பமாயிற்று. அதே குடிசை வாசலில் அதே கட்டிலிலே கிடந்தார். தூக்கி வந்தோம். அவருடைய உருவத்தையும் நிலைமையையும் எனது வேதனையையும் பார்த்த அம்மாவும் அப்பாவும் துடித்து போயினர். போதை தெளியும் வரையில் காத்திருந்தோம். எங்கள் அனைவரையும் ஒன்றாக கண்ட அவர் சற்றே மிரட்சி அடைந்தார். அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிவிட வெளியே கிளம்பினார். அப்பா அவருடைய தோள்களை பிடித்து நிறுத்தி, இத பாருங்க மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு ஒரு வழியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க வேணும்னா போங்க. உங்க பொண்ணுக்கு தான் நான் என்ன வழி சொல்றது? உங்களுக்கு உங்க பொண்ணுக்கும் ஒண்ணுமே தெரியாதா? தெரியாம தான் கேட்கிறேன். அப்படி என்ன என் மக தப்பு பண்ணிட்டா? பிரசவத்துக்கு ஒரு பொண்ணு தாய் வீட்டுக்கு வர்றது பெரிய தப்பா? தப்பு இல்லையே. யாரு தப்புன்னு சொன்னது?
பின்ன என்ன, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? உங்க மனசுல என்ன குறை? நானும் என் பொண்ணும் எந்த விதத்துல உங்களுக்கு குறை வச்சோம்? உங்ககிட்ட குறையே இல்லை, எல்லா குறையும் என்கிட்ட தான். அதனால தான் உங்க பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி என்னால் இருக்க முடியாது, அவ்வளவுதான். மாப்பிள்ள, எதையோ மனசுல வச்சுட்டு இப்படியெல்லாம் பேசாதீங்க. என்னவா இருந்தாலும் சொல்லுங்க, பரவாயில்லை. ஆனா பச்சை மண் போல என் பொண்ணு, அவளை இப்படி வாட விடாதீங்க. உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன். எதிர்பாராத விதமாய் என் அப்பா அவரின் காலில் விழ எனக்கு இதயமே வெடித்துவிடும் போல் இருந்தது. அப்பா, நீங்க எதுக்கா அவர் காலில் விழணும்? ஒரு மனுஷனுக்கு கோபமோ வெறுப்போ சந்தோஷமோ வரத்துக்கு ஏதாவது காரணம் இருக்கணும். ஆனா இப்படி எந்த காரணமே இல்லாம குடிக்கவும் எவளோடைய கும்மாளம் போடவும் என்ன காரணம் காட்டிட்டு போற ஒரு பைத்தியக்காரன் காலில் நீங்க ஏன் விழணும்? என் அப்பா இது வரைக்கும் பெரிய மனுஷன் தானே இருந்தாரு. இப்பவும் எப்பவும் அப்படி இருங்க. இது மாதிரி தரங்கெட்டவங்க காலெல்லாம் நீங்க விழ வேணாம். என்னடி சொன்ன? யாரு தரங்கெட்டவன் என்று சற்றும் எதிர்பாராத வண்ணம் என் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டார். வாயிலும் மூக்கிலும் ரத்தம் கொட்ட அப்போது கண்கள் இருட்டிக்கொண்டு எனக்கு வந்தது. சிறிது நேரத்தில் அங்கு ஒரே கூச்சலும் குழப்பமாக கலைபரமாகிவிட்டது. என் மாமியார் பெரும் குரல் எடுத்து அழ அக்கம் பக்கத்தவர்கள் வந்து கூடிவிட்டனர். ஏதோ வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையாச்சுன்னு இவ்வளோ நேரம் உனக்கு மரியாதை கொடுத்தேன். எனக்கும் ஒரு அளவு இருக்கு, சரியா? என்ன பொண்ணுன்னு நினைக்கிறியா? என் பொண்ணு அப்பவே என்ன படிக்க வைங்கப்பா, கல்யாணம் வேணான்னு சொன்னா. நாங்கள் தான் புத்தி கெட்டு போய் படித்து இவ யாருக்கு சம்பாதிச்சு போட போறான்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். இதுக்கு பதிலாக அவளை பாழும் கிணத்துல பிடிச்சி தள்ளி இருக்கலாம். அம்மாடி, நீ கிளம்பி வாடா, நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல படி. இந்த கடங்காரனோட நீ குடும்பம் பண்ணுறதை விட நீ சாகலாம். ஏதோ ஆயில் முடிஞ்சு போயிட்டாலாவது நாங்கள் தலையை முழுகிட்டு இருப்போம். இப்படி இவங்கிட்ட இருந்து தினத்தினைக்கும் நீ செத்து மடிய வேண்டாம் பாரு. அப்பாவும் அம்மாவும் அழுதனர். கீழே இறக்கிவிட்டால் கூட கால் நோகுமோ என்று இடுப்பில் வைத்தே வளர்த்த அவர்களுக்கு இப்படி என் துன்பத்தை காண சகிக்காதுதான். பெத்த மனம் அல்லவா? இருப்பினும் நானும் இவரை விட்டு சென்று விட்டால் இவர் மேலும் மேலும் அல்லவா தன்னை அழித்துக் கொள்வார்.
அப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் பொண்ணு செத்து போயிட்டான்னு தலையை முழுகிட்டு போயிடுங்க. நல்லதோ கெட்டதோ என் தளபதி போல ஆகட்டும். ஏய் துப்பார், இனிமேலேயும் நீ இந்த வீட்டில் இருந்தனா இந்த வீட்டு வாசப்படி என்னை சார வரைக்கும் மதிக்க மாட்டேன். நான் நிம்மதியாக இருக்கணும்னு உண்மையிலேயே நீ நினச்சேன்னு வச்சுக்கோ, உன் அப்பா வீட்டுக்கு போயிடு என்றார் என் அன்பு கணவர். சிறிது நேரம் அங்கே மௌனம் நிலவியது. நான் சென்று முகம் கழுவி புடவை மாற்றிக்கொண்டு நெற்றி நிறைய குங்குமம் வைத்துக்கொண்டு என் அவரின் கால்களை தொட்டு வணங்கினேன். நான் தீர்க்க சுமங்கலியாய் இருக்கணும்னு வாழ்த்துங்க என்றேன். என் முகத்தை பாராமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டார். குழந்தையை அணைத்து கொண்டு கண்ணீருடன் புறப்பட்டேன். கல்மணமாய் அவர் நின்றார். என் மாமியார் தான் என்னை கட்டிக்கொண்டு அழுதார். மாமனாரின் அறைக்கு சென்று வணங்கி விடை பெற்றேன். வாய் பேச முடியாமல் படுக்கையில் இருந்தாலும் நடந்தவற்றை ஓரளவு தெரிந்து கொண்டதால் அவரின் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது.
இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. உண்மையான அன்பு அக்னியைப் போல தெய்வீகமான ஒரு பொருள். தியாகமின்றி, அகங்காரத்தை மறந்தாலன்றி, உள்ளம் உணர்ந்தாலன்றி உண்மையான அன்பு செலுத்த முடியாது. சொன்னவர் காண்டேகர்.